Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பகுதியில் நறுமண தொழிற்சாலை அமைக்க வலியுறுத்தி தமிழ்நாடு அரசுக்கு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக நமது செய்தியாளர் முருகன் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்பொழுது பார்க்கலாம்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம பகுதியில் உள்ள விவசாயிகள் நெல், வாழை, கரும்பு அதற்கு அடுத்தபடியாக பூக்கள் அதிக அளவு பயிரிட்டு வருகின்றனர். இங்கு உற்பத்தி செய்யப்படும், அதாவது விளைவிக்கின்ற பூக்களானது முல்லை, கனகாம்பரம், காக்கட்டான், முல்லை, மல்லி ஆகிய பூக்கள் அதிக அளவு உற்பத்தி செய்யப்பட்டு அண்டை மாநிலமான கர்நாடகாவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. இதனால் கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த சிலர் நேரடியாக கொள்முதல் செய்வதற்காக இடைத்தரகர்களை வைத்து அவர்களிடம் குறைவான விலையை எடுப்பதாக விவசாயிகள் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. நம்முடன் உச்சிமலை குப்பத்தை சேர்ந்த சுப்பிரமணி என்ற விவசாயி இருக்கின்றார். இது குறித்து அவரிடம் கேட்கலாம். ஐயா வணக்கம். உங்க தோட்டத்துல என்ன பூ பயிர் வச்சிருக்கீங்க? உங்களுக்கு உரிய விலை கிடைக்குதா? இதன் மூலம் தமிழக அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
திருவண்ணாமலை மாவட்டம் வந்து முழுமையாக விவசாயம் சார்ந்த மாவட்டம். இங்கே வந்து நெல், கம்பு, கேழ்வரகு மற்றும் கரும்புக்கு அடுத்தபடியான பயிர் வந்து பூ பயிரிடுறாங்க. இந்த பூ வந்து மல்லிகை, முல்லை, கனகாம்பரம், சம்மங்கி போன பூக்கள்லாம் வந்து பெங்களூர், கர்நாடகா மாநிலம் பெங்களூர் தான் இங்கிருந்து மார்க்கெட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க. ஆனால் அப்படி எடுத்துட்டு போறதுனால விவசாயிங்க பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க. 25% ஏறக்குறைய கமிஷனே வாங்குறாங்க. 100 ரூபா வித்துச்சுன்னா அவங்க 25%, 25 ரூபா அவங்க எடுத்துடுறாங்க. அதே மாதிரி கால விரயமாகுது. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு இவங்க எடுக்கிறதுக்கே 70 ரூபாய் கூலி வாங்குறாங்க. ஆனால் 10 ரூபாய் கிலோ எடுக்கிறதுக்கு நேற்று ஞாயிற்றுக்கிழமை வாங்குறதுக்கு ஆள் கிடையாது. அதனால இந்த வேலை வாய்ப்பு சுத்தமாக இல்லாத போச்சு. இந்த லோனு, இந்த பூச்செடியை நம்பி எந்த பேங்க்லையும் லோனும் கொடுக்கறது கிடையாது. இது பராமரிப்பு செலவு ரொம்ப அதிகம். அதாவது ஒரு செடி வந்து வார வாரம் களை வெட்டணும், வார வாரம் மருந்து அடிக்கணும், அந்த அளவுக்கு அதிகம். அதனால தமிழக அரசாங்கம் இதை கவனத்தில் கொண்டு இந்த ஏரியாவில் வேலை வாய்ப்பு உருவாக்குற விதமாகவும், இங்கிருந்து கால விரயத்தை குறைக்கிற விதமாகவும், புரோக்கர்கள் அதாவது இடைத்தரகர்களை இது பண்ற விதமாகவும் இங்க வந்து ஒரு சென்ட் தொழிற்சாலை, வாசனை திரவிய தொழிற்சாலை அமைச்சாங்கன்னாக்கா இந்த விலை இல்லாத நேரங்கள்ல அதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணி அதை சென்ட்டா மாத்தி அதை மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக்கும் போது விவசாயிகளுக்கு நிரந்தரமான ஒரு விலை கிடைக்கும். இதை வந்து தமிழக அரசு கவனத்தில் கொண்டு திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு ஒரு வேலை வாய்ப்பையும் உற்பத்தி ஆக்குற மாதிரி, இடைத்தர தரகர்களை வந்து தடுக்கிற மாதிரியும், விவசாயிகளுக்கு நல்ல விலை கிடைக்கிற மாதிரியும் தமிழக அரசு இதை கவனத்தில் கொள்ளணுங்கிறது எங்களோட கோரிக்கை.
கண்டிப்பாக செங்கம் பகுதிகளில் அதிக அளவு பூக்கள் உற்பத்தி செய்யப்படுவதால், அதிக அளவு விளைவிக்கப்படுவதால் இங்கிருந்த பூக்கள் கர்நாடகா மாநிலத்திற்கு குறைந்த விலைக்கு ஏற்றப்படுவதாகவும், செங்கம் தலைமையிடமாக கொண்டு இப்பகுதியிலேயே ஒரு நறுமண தொழிற்சாலை அமைத்தால் விவசாயிகளுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் படித்த இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்று நம்பிக்கை தெரிவிக்கும் விவசாயிகள் தமிழக அரசு இதன் மூலம் சிறப்பு கவனம் கொண்டு செங்கம் பகுதியில் நறுமண தொழிற்சாலை ஒன்று அமைக்க வேண்டும் என்பது அவர்களின் கோரிக்கையாக உள்ளது.